கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். வெள்ளி நின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். வெள்ளி அக்காலத்திலே மிக முக்கியமான உலோகமாகவும் உயர்ந்த மதிப்புள்ளதாகவும் வெள்ளி இருந்திருக்கிறது. இன்றைக்கும் வெள்ளிக்கான மதிப்பு உண்டு. தங்கம் அளவுக்கு இல்லை என்று தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் வெள்ளியோட மதிப்பானது கூடிக்கொண்டே போகிறது. சொல்கிறாங்க, தங்கத்தில் முதலீடு செய்வதை விட வெள்ளியில் செய்வது நஷ்டம் வராதுன்னு வாங்க. இந்த வெள்ளியை பற்றி சொல்லும்போது அதில் அசுத்தங்கள் நீக்கப்படுவது ஒரு முக்கியமான ஒரு வேலை. வெள்ளியிலிருந்து கசடுகள், அந்த அழுக்குகள், களிம்பு, அதை நீக்கிவிடு. அப்பொழுது நல்ல பொருட்களை, அணிகலன்களை, நுணுக்கமான அணிகலன்களை தட்டானால் செய்ய முடியும். நீதிமொழிகள் பதினேழு மூன்று, வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். வெள்ளியை உருக்கி அதை உலைகளத்தில் போட்டு அதன் கசடுகளை எல்லாம் நீக்கி கண்ணாடி போல பளிச்சென்று முகம் பார்க்கிற அளவுக்கு அது சுத்தமாக வேண்டுமா. அதனால் வெள்ளிக்கு குகை அப்படின்னா அந்த நெருப்பெல்லாம் போட்டு அதில் உருக்கி எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு குகை அப்படின்னு பேர். அந்த சுத்திகரிப்பு வந்து வெள்ளிக்கு ரொம்ப அவசியம் தேவை. மண்ணிலிருந்து எடுக்கப்படுறதுனால அதுக்கான சுத்திகரிப்பு பல கட்டங்களாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ அந்த வெள்ளி நின்று களிம்பை நீக்கிவிடு அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்காக இந்த ஒரு உதாரணத்தை ஞானி கொண்டு வந்தாருன்னு பார்த்தோம்னா, அந்த இருபத்தஞ்சாம் அதிகாரம் கீழே நம்ம பார்த்தா நமக்கு புரியும். பாருங்க, ஐந்தாம் வசனம், ராஜாவின் முன் நின்று துஷ்டரை நீக்கிவிடு, அப்பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதியினால் நிலை நிற்கும். வெள்ளி நின்று அழுக்கை நீக்கிவிடு, ராஜாவின் முன் நின்று துஷ்டரை நீக்கிவிடு. இதுக்கு தான் இந்த உதாரணத்தை கொண்டு வந்தார். அப்ப நன்மைகளுக்கு நடுவில் ஒரு தீமை இருக்கக்கூடாது. நல்லவர்களுக்கு நடுவில் ஒரு கெட்டவன் இருப்பானானால், துன்மார்க்கன் இருப்பானானால் அவன் காரியத்தை கெடுத்து விடுவான். அவன் தன்னால் ஆன மட்டும் அங்கே பிரச்சனையை உருவாக்கி விடுவான். அப்போ அசுத்தத்தை நீக்கணும். இது வந்து ஒரு பிரின்சிபல், இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அசுத்தத்தோடு கலந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ அது தரம் குறைந்ததாக மாறிடும். அசுத்தம் ரொம்ப இருக்கிற ஒன்றுன்னா அது குவாலிட்டி கிடையாது. அதை இன்னும் சுத்திகரித்து தான், அந்த சுத்திகரிப்போட அளவின்படி தான் அதுக்கான மதிப்பு அதிகம். அதுபோல் மனுஷராகிய நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கிறதை தேவன் விரும்புகிறார்.
அது அசுத்தம் கலந்ததாக இருக்கும் பொழுது தேவன் அதை விரும்ப மாட்டார். நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கு, நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. ஒரு சமூகத்துக்கு நடுவிலே பாவம் இருக்குமானால், பாவம் வளருமானால் அது ஒட்டுமொத்த சமூகத்தையுமே பாதிக்கும். இன்றைக்கு உலகம் முழுவதும் துன்மார்க்கராக தீமை செய்வோராக இருக்கும் மனிதர்கள் ஒவ்வொரு சமூகத்துக்கு நடுவில் இருக்காங்க. அவர்கள் வளரும்போது அந்த சமூகம் வேதனைப்படும். நமக்கு அண்டை நாட்டுகளில் சுற்றி பார்த்தோம்னா அப்படி எதேச்சாதிகாரம் கொண்டவர்களாக தங்கள் தேசத்துக்கு விரோதமாக எழும்பி தாங்களே புரட்சி செய்வதாக, தங்களுக்கென்று தனி உரிமை நாடுவதாக அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாகிஸ்தானில் கூட நம்ம கேள்விப்பட்டோம். சமீபத்தில் நம்ம பாகிஸ்தான் காஷ்மீர் போர் நடந்த பொழுது உள்நாட்டில் இருக்கிற ஒரு குழு பலூச்சிஸ்தான் அப்படின்ற தங்களுடைய பகுதியை, பாகிஸ்தானின் ஒரு பெருநிலப்பகுதியை தங்களுக்கு தனி நாடாக வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுக்கிறாங்க. பல வருஷமாக ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தங்கள் சொந்த ஜனங்களை அவர்கள் அடிப்பாங்க, சுற்றுவாங்க. பாருங்க, ஒரு தீமையான எண்ணம் கொண்டவர்கள் நல்ல மக்களுக்கு நடுவில் இருந்தாலும் கூட அவர்களால் ஒரு பாதிப்பு, தொந்தரவு, மன சஞ்சலம், நஷ்டம் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு தனி மனிதராகிய நமக்குள்ள கூட நல்ல குணமெல்லாம் இருக்கிறது, இருந்தாலும் அந்த கெட்ட குணம் ஒன்று இருக்குப்பா அவனுக்கு, அது அவனுக்கு கெடுத்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் நாம் கவனமாக இருக்கணும். வெளியே நின்று களிம்பை நீக்கிவிடு. அப்படி நீக்குவதற்கு அதற்கு குகையிலே போடப்படணும். பல மடங்கு சுத்திகரிப்பு நிலைகளை அது கடக்கணும். அத்தனை சுத்திகரிப்பு வேலையை அதில் செய்யணும். இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு, அடைமழை நாளில் ஓயாத ஒழுக்கும் சண்டைக்காரியான ஸ்திரீயும் சரி, சரின்னா சமம். அவளை அடக்க பார்க்கிறவன் காற்றை அடக்கி தன் வலது கையினாலே எண்ணெயை பிடிக்க பார்க்கிறான். காற்றை அடக்க முடியுமானா முடியாது, எண்ணெயை கையில் பிடிச்சி வைக்க முடியுமானா முடியாது. அதுபோல ஒரு நல்ல குடும்பமாக வளர்ச்சி அடைய வேண்டிய அந்த குடும்பத்துக்குள்ளே, சமாதானமும் சுகமும் இருக்க வேண்டிய அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு ஸ்திரீ, அந்த குடும்பத்தின் அந்த மனைவி, தாய் என்பவர்கள் சண்டைக்காரியாக இருப்பார்களானால் வெள்ளியில் இருக்கிற களிம்பு மாதிரி அதை நீக்கணும். அப்படின்னா அவர்கள் அவர்களை சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு சுத்திகரிப்பு ஒரு குடும்பத்துக்குள்ளே தேவைப்படுகிறது. எப்படி ராஜாவினுடைய அரண்மனையிலே ராஜாவுக்கு முன்னாலே துஷ்டரை நீக்கிவிடு, அப்பதான் அங்கே நீதி நிலைநாட்டப்படும், நியாயமான ஆட்சி இருக்கும். அதுபோல சில அசுத்தங்களை, நமக்கு தீமை விளைவிக்கக்கூடிய சில குணாதிசயங்களை நம்மிலிருந்து நீக்க வேண்டும். அப்போ குடும்பத்துக்குள்ளே சண்டைக்காரியாக இருக்கிற ஒருவர் தன்னை சமாதானம் பண்ணுகிறவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்து, பரியாசக்காரனை துரத்திவிடு, அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும் ஒழியும்.
வெள்ளி நின்று களிம்பை நீக்கிவிடு. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, பரியாசக்காரனை துரத்திரு. எல்லாருக்கும் நடுவில் ஒரு பரியாசக்காரன் இருப்பானானால் அவனால் அங்கே சண்டை வரும், வாக்குவாதம் வரும், அவன் ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருவான், அது மன கஷ்டங்களை உண்டாக்கிடும், சிலருக்குள்ளே பிரிவினையை உண்டாக்கிடும். பரியாசக்காரனை துரத்தி விடு, அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும் ஒழியும். அப்போ இவனால் விரோதம், அவமானம், சண்டை, வாக்குவாதம் எல்லாம் வந்துடும் இல்லையா? அப்போது ஒரு சுத்திகரிப்பு செய்யப்பட வேண்டும். உபாகமம் இருபத்தி ஒன்று பதினெட்டு முதல். தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால் அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்துக்கும் அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாயிருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாயிருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்லுவார்களாக. அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். அப்படியே தீமை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேலர் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள். பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருக்கு. தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத ஒரு மகன் அல்லது ஒரு மகள் இருப்பார்களானால் அவர்களை எவ்வளவு திருத்தியும் எவ்வளவு சீர் செய்தும் சீர் ஆகவே இல்லைன்ற ஒரு பட்சத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு இடத்துக்கு அந்த பெற்றார் போயிடுறாங்க. ஏன்னா இவனுடைய போக்கு அந்த அளவுக்கு இருக்கிறது, இந்த பிள்ளையோட போக்கு அந்த அளவுக்கு உச்சமாக இருக்கிறது. அப்போ சொல்றாரு, கல்லெறிந்து கொல்லுங்கள். ஏன்னா இந்த தீமை அந்த சமூகத்துக்குள் இருக்குமானால் பலரை கெடுத்து, பல பிள்ளைகளை கெடுத்து நாசமாக்கிவிடும். இன்றைக்கும் இளைய சமுதாயத்துக்கு நடுவில், சிறார் நடுவில் ஒரு கெட்ட புத்தியுள்ள ஒருவன் தன் நண்பர்களையெல்லாம் கெடுத்துடுவான். துன்மார்க்கமான இருதயமுள்ள ஒருவன் தன் உடன் சகோதர சகோதரிகளை எல்லாம் கெடுத்துருவான். அந்த மாதிரி இருக்க தான் செய்யுது. சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. பொள்ளாச்சியில் நடந்த பலவிதமான பலாத்காரமும் பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு எதிராக வாழ்நாள் தண்டனை என்று சொல்லி ஒன்பது பேருக்கு, அதில் சிலர் நண்பர்கள், கூட்டாளிகள், பங்காளிகள், அவளெல்லாம் எப்படி இணைஞ்சாங்க? பாவம் செய்வதற்கு இணைஞ்சாங்க. ஒருவன் அதை தொடங்கி இருப்பான், சிலர் சேர்ந்து இருப்பாங்க, சேர்ந்து வளர்த்திருப்பாங்க. எவ்வளவு தூரத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக கல்லறையில மூடினது மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்போது ஒரு சுத்திகரிப்பு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சொந்த மனதுக்குள்ள இருக்கிற குணாதிசயங்களில் அசுத்த குணம் நீங்க வேண்டும். மனிதர்கள் நடுவில் இருப்பார்களானால் துன்மார்க்கராக இருக்கிற ஒருவரை அவர் திருத்தணும், திருந்தணும், அப்படி இல்லையா அவரை நீக்கணும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு பதினொன்று முதல். மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். மாயை பேசும் வாய், பேசுறது ஒன்றும் உண்மையே கிடையாது, எல்லாமே ஒரு மாய்மாலமானது, பொய்யானது. மாய தோற்றம் கொடுக்கிறது போல இல்லாததையே பேசுவது, அது ஒரு ஒரு வாயாக இருக்குமானால் அந்த நபரை நாம் விலக்க வேண்டும். அவருக்கு புத்தி சொல்லலாம், அவர் சரியாயிட்டாருன்னு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் அவரை விட்டு நாம் விலகணும், அல்லது அவர் நம்மை விட்டு விலக்கி வைக்கப்பட வேண்டும். அடுத்தது கள்ளத்தனமான வலதுகை. என்னதான் சொல்லி வச்சாலும் எவ்வளவு கண்காணிப்பில் இருந்தாலும் அவர்கள் கை திருட்டு வேலையை செய்து கள்ளத்தனமான வேலையை செஞ்சிடும். அது எல்லாருக்கும் அவமானத்தை கொண்டு வந்துடும், எல்லாருக்கும் பிரச்சனையை கொண்டு வந்துடும். அவர்களை விலக்கணுன்றார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு நடுவில் இருக்குமானால் என்ன செய்வது? நாம் அவர்களை மன்னிக்கணும், பொறுத்து கொள்ளணும், அவர்களை சீர்திருத்தணும், அவர்களுக்கு புத்தி சொல்லணும். இந்த உலகத்திலே அப்படி இருக்குமானால் அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலகி இருப்பது, நம் ஆத்துமாவை நாம் ரட்சித்துக் கொள்வதற்கு நமக்கு அந்த கவனம் தேவைப்படுது. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். இங்கே ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை பற்றி தான் இந்த வசன பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து பேசுகிறார். அதில் குறிப்பாக என்ன சொல்கிறார்னா, புறஜாதிகள் நடுவிலும் சொல்லப்படாத ஒரு குற்றத்தை ஒரு மகன் செய்கிறான். அந்த குடும்பம் அதை கவனிக்கிறது, சபைக்கு அது தெரியும். அந்த சபையார் அவன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலை. அது எப்படி? அவங்க சபைக்கு வர்றாங்க, தேவனை தொழுது கொள்ள வராங்க, அவங்க தனிப்பட்ட விதத்தில் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தால் நமக்கு என்ன, அந்த மாதிரி நாம் சொல்லி விட்டுடுறோம். அதனால்தான் இரண்டு மனைவி உடையவர்கள் சபையில் அழகாக வந்து தொழுகை செய்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. தங்கள் மனைவிக்கு துரோகம் செய்தவர்கள் சபையில் வந்து போயிட்டே இருப்பாங்க. வியாபாரத்திலே திருட்டும் கொள்ளையும் செய்பவர்களைப் போல இருப்பார்கள், ஆனால் சபைக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. இவர்கள் சமுதாயத்தில் நற்சாட்சி இழக்கிறார்கள். சபையிலும் இவர்கள் இடரல் உண்டாக்குவார்கள், உண்டாக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அவர்களால் இடரல் உண்டாகும். அப்போ இப்படிப்பட்டவர்களை நாம் கவனித்து பார்க்கணும். அவர்களை தேவனுடைய சித்தத்துக்கு தான் விட்டுறணும், ஆனால் அவர்களை விலக்கி வைக்கணும். அவர்களோடு சேர்ந்து நம்ம கலந்து ஒத்து போக முடியாது. இந்த விஷயத்தில் ஒரு தைரியம் தேவைப்படுகிறது விசுவாசிகளுக்கு. ஏன்னா சொல்றார் பாருங்க, இரண்டாம் வசனம், இப்படிப்பட்ட காரியங்களை செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். அப்போ இப்படிப்பட்டவர்களை, இடரல் உண்டாக்குபவர்களை, பாவத்தில் துணிகரத்துக்குள்ளே இருப்பவர்களை நீக்காமல் விலக்காமல் வைத்து வைப்போமானால் நாம் துணிகரக்காரராக பார்க்கப்படுகிறோம், இருமாப்பானவர்களாக நாம் பார்க்கப்படுகிறோம். ஆறு முதல், நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல, கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. புளித்த மாவை கழித்து போடுங்கள். அது மனிதனை பற்றி சொல்றார், மாவை பற்றி அல்ல. அங்கே வெள்ளியை நின்று களிம்பை நீக்கிவிடு, அது வெள்ளியின் உதாரணம், ஆனால் மனிதரை பற்றி சொன்ன விஷயம்தான். ஆக நாம எவைகளை தூக்கி எறிய வேண்டும், எவைகளை ஒதுக்கி வைக்க வேண்டும், எவைகளை நம் மத்தியிலிருந்து நீக்க வேண்டும். அது தனிப்பட்ட நமக்குள் இருக்கிற தீய குணமாக இருக்கலாம், நம் மத்தியில் இருக்கிற ஒரு தீய மனிதனாக இருக்கலாம். நெடுகாலம் மனம் திரும்பாமலேயே அதே துன்மார்க்க உலையிலேயே ஒருவன் இருப்பானானால் அவனை ஒதுக்கி வைக்க வேண்டும்.
இது நாம் சிந்திக்க வேண்டியது. தொடர்ந்து கர்த்தருடைய வசனத்தின் வெளிச்சத்திலே நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தரே, மிகப்பெரிய முக்கியமான பாடத்தை நாங்கள் படித்ததாக நினைக்கிறோம். இதை பற்றி நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டதில்லை அப்பா. ஆனாலும் இன்று எங்களுக்கு அதை நினைப்பூட்டியிருக்கிறீரே. இதோ எங்கள் மத்தியிலே எங்களோடு வாழும் மனிதர்கள் நடுவிலே முதலாவது நாங்கள் எங்கள் இருதயத்தில் இருக்கிற களிம்பை நீக்கி போடவும், எங்கள் மத்தியிலே இருக்கிற அந்த அசட்டு களிம்புகளை எல்லாம் நீக்கி போடவும் உம்முடைய கரத்தில் எங்களுக்கான விசுவாசத்தோடு தைரியம் உண்டாக வேண்டும் என்று கேட்கிறோம். நல்ல தகப்பனே, நாங்கள் சிலவற்றை அசட்டியாக விட்டு விடுகிறோம், சிலவற்றை பரவாயில்லை என்று கூட நாங்கள் நியாயம் தீர்த்து விடுகிறோம். ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி அந்த நீதியான வழியிலே நாங்கள் நடக்கும்படிக்கு இன்னும் நாங்கள் எப்படி நடக்க வேண்டுமோ எங்களுக்கு போதிப்பீராக. புத்தி சொல்லும், எங்களை வழி நடத்தும், உணர்வுள்ள இருதயத்தை தாரும். விசுவாசத்தில் தைரியமாய் வாழ்வதற்கான அந்த தைரியத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஒருவரையும் ஆசீர்வதியும். உம்மையே கனப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.